அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயிலோட அருள்மிகு நரசிம்ம சுவாமி பிரம்மோற்சவ நிகழ்வுகள் குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆடி மாதம் 20ஆம் தேதி 4/7/2025 வெள்ளிக்கிழமையன்று காலை 4:45 மணிக்கு மேல் 5:45 மணிக்குள் மிதுன லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. ஆனி 22ஆம் தேதி 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 5:30 மணிக்கு கருட சேவை மற்றும் கோபுரவாசல் தரிசனம் நிகழ்வு நடைபெறுகிறது. ஆனி 25ஆம் தேதி புதன்கிழமை 9/7/2025 அன்று காலை 5:30 மணிக்கு சூர்ணாபிஷேகம். ஆனி 26ஆம் தேதி வியாழக்கிழமை 10/7/2025 அன்று காலை 4:30 மணிக்கு மேல் 5:30 மணிக்குள் மிதுன லக்னத்தில் பெருமாள் தேருக்கு எழுந்தருளுகிறார். காலை 7 மணிக்கு திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. இரவு 9 மணிக்கு தோட்ட திருமஞ்சனம். ஆனி 28ஆம் தேதி சனிக்கிழமை 12/7/2025 காலை 6:15 மணிக்கு ஆளும் பல்லக்கு மற்றும் தீர்த்தவாரி நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இந்த பிரம்மோற்சவத்திற்கான சுருக்கமான நிகழ்ச்சி நிரலை தான் நம்ம பார்த்தோம். தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.